நாவை அடக்கி பேசுங்கள், ஒழுங்காக பேசுங்கள், சரியாக பேசுங்கள், நாகரிகமாக பேசுங்கள் என்று எழுச்சி தமிழர் முனைவர் தொல் thiruma அவர்கள் எச்சரித்திருக்கிறார். யாரை அப்படின்னு கேட்டீங்கன்னா திரு seeman அவர்களை. திரு seeman அவர்களை தான் அவர் சொல்றாரு, கொஞ்சம் நாகரிகமா பேச பழகுங்கள் திரு seeman. தொடர்ச்சி அவர் சொல்லிட்டு வராரு. இவ்வளவுக்கும் சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் நேர்காணலில் முனைவர் thiruma அவர்களிடம் ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் நீங்கள் நட்பு சக்தியாக பார்க்கிறீர்களா, பகை முரணாக பார்க்கிறீர்களா என்று சொல்லுகின்ற பொழுது அவர் நட்பு சக்தியாகத்தான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனாலும் அவருடைய சில கருத்துக்களில் எனக்கு மாற்று கருத்து இருக்கிறது என்று சொல்லியிருந்தார். அப்படி நட்பு சக்தியாக பார்த்த முனைவர் எழுச்சி தமிழர் thiruma அவர்களையும் கூட இன்றைக்கு seeman வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன செஞ்சிருக்கிறாரு, மேல விழுந்து இது பண்ணியிருக்கிறாரு. உம் இது என்னன்னு தெரியல. இப்ப வெட்கமே இல்லாமல் அஇஅதிமுகவினரிடம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்களுக்கு உங்கள் வாக்குகளை தாருங்கள் என்று கேட்ட seeman தேர்தல் முடிந்தவுடன் மீண்டும் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களை மிக மிக கண்ணிய குறைவாக இப்ப நேத்து பேசியிருக்கிறார். திருப்பி அதிமுக காரங்களால் ரோஷம் இருக்கான்னு தெரியல. நம்ம அதுதான் அந்த வீடியோல விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. நிறைய நண்பர்கள் சொல்றாங்க, திரு seeman அவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து பதில் சொல்லணுமா அல்லது கேட்கணுமா, இதை போடணுமா, பேசணுமா அப்படின்னு. ரொம்ப நாள் நாமளும் வந்து அப்படிதான் நினைச்சோம். பட் அது நம்ம எந்த இடத்திலும் அவர்கள் வைக்கக்கூடிய தவறான தகவல்களை, உண்மைக்கு மாறான தகவல்களை நாம வந்து மறுக்காமல் போ போயிட்டோம் அப்படின்னா, கடந்து போயிட்டோம் அப்படின்னா, சரி விடுங்க பாத்துக்கலாம், விடுங்க பாத்துக்கலாம், விடுங்க பாத்துக்கலாம்னு கடக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்ற பொய் செய்திகளும் அவதூறுகளும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அது நம்ம வந்து ஏதோ இடத்துல பிரேக் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரு seeman அவர்கள் சில வழக்கம் போல உளறி கொட்டியிருக்கிறார். என்ன கேட்கிறாரு, திருமாவளவன் அவர்கள் இப்படி சொல்லி இருக்கிறாரே அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்புல கேள்வி கேட்கிறாங்க. ஆஹ் உடனே அவர் கோவம் வந்துருச்சு. ஒரு பொது தொகுதியில நிக்கிறதுக்கு முடியுதா உன்னால, உனக்கு முடியுமா, பொது தொகுதியில நீ நிறுத்தி இருக்கிறியா அப்படின்னு வழக்கம் போல கத்துறாரு. மரியாதைக்குரிய திரு seeman அவர்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்வது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு இடங்களில் போட்டியிட்டது. ஆறு இடங்களில் இரண்டு தொகுதிகள் பொது தொகுதிகள். நாகப்பட்டினத்துல அன்பு தோழர் சகோதரர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களும், ரைட், திருப்போரூர்ல அன்பு சகோதரர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களும் போட்டியிட்டார்கள். இரண்டு பேரும் தலித்துகள், தலித் சமூகத்தினுடைய தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்ல பிறப்பால். ஆனால் இந்த இரண்டு பேரும் பொது தொகுதியில் விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைமையை ஏற்று, எழுச்சி தமிழர் thiruma அவர்களுடைய தலைமையை ஏற்று இந்த இரண்டு தொகுதிகளிலும் அவர்கள் போட்டியிட்டார்கள். மொத்தம் ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கில் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றது, தனி சின்னத்தில் நின்று, பானை சின்னத்தில் நின்று. சரி, இந்த முறை அதே மாதிரி இரண்டு தொகுதிகளில் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று, அப்கோர்ஸ் இரண்டுமே பொது தனித்தொகுதி தான், அப்கோர்ஸ் இரண்டுமே தனித்தொகுதி தான்.
ஆனால் இரண்டிலும் தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று இன்றைக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கிறார் அந்த கட்சிக்கு எழுச்சி தமிழர் thiruma அவர்கள். அப்போ நீங்க தொடர்ச்சியா ஒரு பொய் வாதத்தை வைக்கிறீங்க. என்ன வாதத்தைனா, பொது தொகுதியில் உங்களுக்கு போட்டியிட அனுமதி அனுமதிப்பார்களா, பொது தொகுதியில் உங்களுக்கு வாய்ப்பை தருமா திமுக, பொது தொகுதியில உன்னால போட்டியிட முடியுமான்னா நீங்க வந்து ஏகவசனம் பேசுகிறீர்கள். பொது தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு தொகுதிகளில் வெற்றியும் பெற்றிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் என்பதை யாரேனும் ஒருவர் போய் திரு seeman அவர்களிடம் சொல்லிட்டு வாங்க. அவருக்கு இன்னும் அதுவே தெரியல அப்படின்னா என்ன பண்றது? இப்படி நம்ம சொன்ன உடனே அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க, அண்ணன் அவர்கள் வந்து அவர்களை கேட்கவில்லை, திருமாவளவன் அவர்களால் பொது தொகுதியில் போட்டியிட முடியுமா என்று seeman கேட்டார் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த ஏதோ தனி தொகுதியில போட்டியிடுவது என்பது ஒரு பெரிய சட்டவிரோத செயல் போலவும், அது ஒரு பெரும் குற்றம் போலவும், பெரும் பாவம் போலவும் கட்டியமைக்கக்கூடிய செயல் இருக்குதுல, அதுவே முதல்ல கண்டிக்கத்தக்கது, வன்மையாக வந்து கண்டிக்கத்தக்கது. அது ஒரு வன்மம் நிறைந்த கருத்து. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனித்தொகுதி என்பது ஏதோ வெறும் தலித்துகள் மட்டுமே வாழக்கூடிய தனி தீவல்ல, தனி பிரதேசம் அல்ல. தலித்துகள் அல்லாதவர்களும் அங்கே வாக்களிக்கிறார்கள். தலித்துகள் மட்டும்தான் வாக்களிக்கிறார்கள் என்று இல்லை. ஒன்று. இன்னொன்னு, தலித்துகள் மட்டுமே வாக்களித்து அங்கே திருமாவளவன் மட்டுமல்ல யாராலும் வெல்ல முடியாது. அப்ப இன்ன பிற சமூகங்களும் திருமாவளவன் அவருடைய அரசியலை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வாக்களித்த காரணத்தினால்தான் not only Thirumavalavan, நீலகிரியா இருந்தா திரு ஆ ராசா அவர்கள், எங்கேயா இருக்கட்டும், தனித்தொகுதியில் போட்டியிடக்கூடிய தலித்துகளினுடைய செயல்பாடுகளில் இந்த கட்சியும் தலித்து அந்த கட்சியும் தலித்து, இந்த ரெண்டு கட்சியில நான் யார் பக்கம் இருக்க போகிறேன் என்று சொல்லி யாரோ ஒருவரை ஆதரிப்பது, அந்த இன்ன பிற சமூகங்களும் சேர்ந்து ஆதரித்து தான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அப்ப தனி தொகுதி அப்படிங்கிறது ஏதோ வந்து வேற எந்த சமூகமுமே அங்கே வாழவில்லை என்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது. தனித்தொகுதியில் போட்டியிடுவது என்பது ஏதோ திறமை குறைபாடு என்பது போன்ற ஒரு எண்ணத்தை, தோற்றத்தை ஏற்படுத்துவது என்பது வன்மம் நிறைந்தது. அப்புறம் தனித்தொகுதி என்பது காலங்காலமா இதுதான், இத இதுதான் தனித்தொகுதி அப்படின்னு வைக்க மாட்டாங்க. தனித்தொகுதி அப்பப்ப சஃபில் ஆகிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். அது ஏன் என்பதை கூட புரியாத அரசியல். ஆஹ் அதை என்ன நான் சொல்றது, அந்த கடினமான வார்த்தைகளை நான் பயன்படுத்துவதை தவிர்க்கிறேன். இது கூட புரியலன்னா என்ன செய்யறது? ஏன் அதை செய்யறாங்கன்னா, சமூகத்துல தலித்துகள் மிகவும் ஒடுக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகிய காலகட்டம். அப்போ அப்படி இல்லை, அவர்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்துறதுனா எப்படி உறுதிப்படுத்துறது? சமூக நீதி பேசக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள் தலித்துகளுக்கு இடம் கொடுத்துருவாங்க. எல்லா கட்சியும் இடம் கொடுக்குமா? கொடுக்காது. அப்ப என்ன செய்யறாங்க, கட்டாயம் இத்தனை தொகுதிகள் தலித்துகளுக்கு மட்டும் என்று ஒதுக்குங்கள், அந்த தொகுதிகளில் தலித்துகளை தவிர யாரும் போட்டியிட முடியாது என்று சொல்லுங்கள். அப்ப தலித்துகளுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் அங்கே உறுதிப்படுத்தப்படும். அதான் தனித்தொகுதி.
அதை அப்பப்ப மாத்திக்கிட்டே இருங்க. ஏன் மாத்திக்கிட்டே இருக்கணும்? ஒரே தொகுதியா வைக்காதீங்க. அப்ப எல்லா தொகுதிகளிலும் அப்பப்ப மாற்றுகின்ற பொழுது, பல்வேறு தொகுதிகளுக்கு அது மாற்றப்படுகின்ற பொழுது தலித்துகளினுடைய ரெப்ரசன்டேஷன், பிரதிநிதித்துவம் பரவலாக்கப்படும், அரசியல் அதிகாரம் பரவலாக்கப்படும் என்ற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டது. அதை ஏன் தனி தொகுதியில போய் போட்டிருக்கீங்க, தனி தொகுதியில போய் போட்டிருக்கீங்கிற கேள்வி எப்படி தெரியுமா இருக்குது? எப்படி தெரியுமா இருக்குது? இடஒதுக்கீடு இருக்குது, இடஒதுக்கீடுல பிசிக்கு இருக்குது, தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்பிசி இருக்குது, எஸ்சி எஸ்டி, பிசியில வந்து முஸ்லீம், ஷெட்யூல் காஸ்ட் பட்டியல் சமூகத்துல வந்து அருந்ததியர்கள் என்று எல்லா சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது. இப்ப நீங்க வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரிடமோ அல்லது ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரிடமோ போய் நீங்க எதுக்கு வந்து எஸ்சி கோட்டால வரணும், பொது பிரிவில் வரக்கூடாதா, நீங்க ஏன் பிசி கோட்டால வரணும், ஏன் பொது பிரிவில் ஜெனரல் கோட்டால வரக்கூடாதா அப்படின்னு கேட்டா அது எவ்வளவு அரசியல் அறியாமையின் வெளிப்பாடோ, அது எப்படி அரசியல் மடமையின் வெளிப்பாடோ, அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒப்பீடு தான் இது. ஏன் தனி தொகுதியில போட்டியிடணும் அப்படிங்கிறது. தனித்தொகுதி என்பது எந்த இடத்திலும் குறைவான ஒன்று அல்ல, அது நிச்சயிக்கப்பட்ட. நீங்க பேருந்துல ஏறுறோம், பேருந்துல ஏறுறோம், உறுதியாக மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், பெண்கள் என்று எழுதி போட்டுக்கிறாங்க. ஏன் எழுதி போட்டுக்கிறாங்க? சமூகத்தில் யாரெல்லாம் என்ன சொல்றது, ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு ஒரு அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ அல்லது சம வாய்ப்பு கிடைப்பதில் சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கிறதோ, பெண்களுக்கு சம வாய்ப்பு கிடைப்பதற்கு இன்னமும் போராட வேண்டி இருக்குது இல்லையா? ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வந்து இடம் கிடை ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி வந்து ஒரு இடத்துல வந்து அக்கமடேட் பண்ணணுங்கிறது கட்டாயம் அவர்களுக்கும் அந்த இடத்தை கொடுத்தாகணும். அதுக்காக தான் எழுதி போடுறாங்க. அப்ப நீங்க வந்தா கண்டிப்பா அதை எழுந்து கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப மத்த இடத்துல அவங்க உட்காரக்கூடாதான்னா அப்படி இல்லை. ஏன்னா நீங்க இங்கதான் உட்காருவீங்களா, அங்க உட்காரக்கூடாதா, அப்படி இல்லப்பா. அந்த சீட்டு அவங்களுக்கு அலாட் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்ப மத்த வீட்டுல உட்காரக்கூடாதான்னா உட்கார, அவங்க எங்க வேணாலும் உட்காரலாம். ஆனால் கட்டாயம் அவர்களுக்கு இருக்கை ஒதுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க. நீங்க யூஎஸ் வந்தீங்கன்னா மற்ற துபாய் உள்ளிட்ட எல்லா நாடுகளையும் பார்க்க முடியும். பார்க்கிங்ல பார்க்கிங் லாட், கார் பார்க்கிங் இருக்கு இல்லையா, கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு அப்படின்னு அங்க வந்து தனி பார்க்கிங் இருக்கும். நீங்க யாரு வந்தாலும் அங்க அவங்களுடைய காரை பார்க் பண்ண முடியாது. நீங்க யாரா வேணாலும் இருங்க, எவ்வளவு பெரிய பொறுப்புன்னு இருங்க, அந்த இடத்துல அவங்க காரை பார்க் பண்ணக்கூடாது. ஏன் பார்க் பண்ணக்கூடாதுன்னா அது அவர்களுக்கு என்று அது வந்து ஈஸி ஆக்சஸ் அவங்களுக்கு. அப்ப இது வந்து உரிமை. இதை வந்து கொச்சைப்படுத்துவது அப்படிங்கிறது அரசியல் அறியாமை. இது ஒண்ணு. இதை தொடர்ந்து seeman செய்து வருகிறார். இன்னைக்கும் கேட்கிறார் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல, நீங்க வர இது பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. ஏன் இதெல்லாம் பதில் சொல்றோம்னா, இதை சொல்லாம விட்டு விட்டு இந்த பொய்யெல்லாம் வந்து அப்படியே தங்கி போகுது. அதனால நம்ம இதை பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்புறம் இன்னொன்னு, ஆஹ் பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நீங்க வந்து பத்திரிகையாளர்கிட்ட இன்னைக்கு வகை தொகையா சிக்கி இருக்கிறார் அவரு நிறைய இடத்துல. நீங்க வந்து குடிப்பெருமையை ஆதரிக்கிறீர்கள், நான் எங்க ஆதரிச்சேன் அப்படின்னு கேள்வி கேட்டா பத்திரிகையாளர்கள் ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க. நீங்க பாருங்க, இந்த மாதிரி சாதி பேரை பின்னாடி போட்டுக்கிறதுல தப்பு இல்லைன்னு சொல்லி பேசியிருக்கிறீங்க அப்படின்னு உடனே அப்படியே ஜகா வாங்குறாரு. அதுல நீங்க வந்து பேசியிருக்கிறீங்க, சாதி பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்தேன் என்று பேசிய இவருடைய பேச்சுக்கள் எல்லாம் கூட என்னாச்சு, வைரல் ஆச்சு. ஆச்சா இல்லையா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீங்க சாதியை பற்றி பேச இல்லையா? இப்ப சாதியை ஒழிக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்க நாங்கள் ஒரு தமிழ் தேசிய பிள்ளைகள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் பாருங்கள் திருமாவளவன், நீங்க திருமாவளவனை பற்றி பேசுகிறீர்களே, சாதியை ஒழிக்கிற லட்சணம் என்னங்கிறத அவங்க வந்து ஆதாரத்தோட கேள்வி கேட்கிறாங்க பத்திரிகையாளர்கள். அதற்கு பதில் இல்லை. இப்ப நான் கேட்கிற இந்த கேள்வி எந்த கேள்விக்கும் கூட லாஜிக்கா பதிலிக்காது. மாறாக வந்து அபியூசிவ் லாங்குவேஜ்ல திட்டுறது அல்லது வசைபாடுவது, இது இதை தவிர உங்களுக்கு எல்லாம் வேற என்ன தெரியும்? ஆ ஆக்கப்பூர்வமாக உட்கார்ந்து விவாதிப்போம் வாங்க. நான் பலமுறை கூட்டிருக்கேன், ஒரு தேநீரை சாப்பிடுவோம், எதிர் எதிர் இருக்க உட்காருவோம், அதுக்கு அதுக்கு தயார் இல்லை. நான் திட்டம் மட்டும் செய்வேன், ஏ அவனே இவனே இல்லையா? இப்போ திருப்பி செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றி அதுக்குள்ள வர்றேன். அதுக்குள்ள இன்னொன்னு சொல்றாரு, நான் வந்து ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் இது குறித்து பேசினால் அவருக்கு மட்டும்தான் நான் பதில் சொல்வேன், அமைச்சர்களுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். இவர் எங்க வராரு தெரியுதா உங்களுக்கு? திமுக செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மறைந்து விட்டார், அதிமுக சற்றே என்ன செய்கிறது, பலவீனம் அடைகிறது. அப்ப திமுக வெர்சஸ் நாம் தமிழர் என்று அந்த அரசியலை நிறுவ முயற்சிக்கிறார். நிறுவ முயற்சித்து ஸ்டாலின் அவர்கள் எனக்கு பதில் சொல்லட்டும்னு இடத்துக்கு வர்றாரு. அதுக்கு என்ன சொல்றாரு, நான் உங்க அப்பாவை பத்தி பேசினேன், அவர் அப்பா பத்தி பேசியிருக்கிறேன், அவர் பதில் சொல்லட்டும். இது இத மாதிரியான சிறுபிள்ளைத்தனமான வாதம் ஏதாவது உண்டா? நாளைக்கு சீமானை பத்தி யாராவது பேசுறாங்க பொது மேடையில, ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர், திமுகவோ விசிகாவோ கம்யூனிஸ்ட் கட்சியோ மதிமுக அல்லது வேற அதிமுக காரங்களோ, சி நாங்கள் சீமானை பார்த்து கேட்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாருன்னு வைங்க, அதுக்கு சீமானினுடைய மகன் தான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லுவீர்களா? இல்ல இல்ல, உங்க கட்சிக்கார தம்பிகள் தானே பதில் சொல்வார்கள். அதுதான முறை, அது அதுதான் முறை. ஏன்னா உங்கள் தலைமையை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தான் பதில் சொல்லணும், தப்பில்லை. நீங்க அவங்ககிட்ட போய் நான் சீமானைத்தான் பேசினேன், seeman பையனை வந்து பதில் சொல்ல சொல்லுன்னு சொல்லுவீங்களா? என்ன அரசியல் தற்குறித்தனமான பேச்சு இது? நான் ஸ்டாலினின் அப்பாவை பத்தி பேசுறேன், அவர் அப்பாவை பத்தி பேசினா அவருக்கு அவங்க எங்க அப்பாவை பத்தி ஏன் பேசுறேன்னு ஸ்டாலின் கேட்கட்டுமா? ஸ்டாலின் ஏன் சார் கேட்கணும்? கலைஞர் வந்து நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, பொது வாழ்விற்கு வந்த தலைவர்களை ஒட்டுமொத்த சமூகமும் கொண்டாடும். மேதகுவை பற்றி யாருமே விமர்சனம் வைத்தால் உங்களுக்கு கோவம் வரும்ல, நீங்க தானே பதில் சொல்லுவீங்க. நீங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா? மேதகுவினுடைய குடும்பத்தார் தான் பதில் சொல்லணும்னு எவனா சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? அது எவ்வளவு எவ்வளவு அநாகரிகமான அறிவில்லாத பேச்சு, அந்த மாதிரி தானே இது. அப்ப முத்தமிழர் டாக்டர் கலைஞர் என்பவர் தமிழ் சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கும் தமிழ் சமூகத்தினுடைய பெரும் முன்னேற்றத்திற்கும் அவர் ஆற்றிய பங்கு, தொண்டு, அதன் நிமித்தமாக பலன் பெற்றவர்கள். அவங்க என்ன செய்வாங்க? எஸ், ஸ்டாலின் சும்மா இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் சும்மா இருந்தாலும் ஏன்டா கலைஞரை பேசுன அப்படின்னு சொல்லி கலைஞரை நேசிக்கக்கூடியவர்கள் வந்து நிற்பார்கள்.
கலைஞருக்காக நாங்க தான் பேசணுங்கிற அவசியம் இல்லை. கலைஞரினுடைய தொண்டர்கள் கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பதில் சொல்வார்கள், எங்களுக்கு வேற நிறைய வேலை இருக்குன்னு ஸ்டாலின் அந்த வேலையை பார்ப்பாரு. அவரு சீஃப் மினிஸ்டர், உங்களுக்கு பதில் சொல்றதான் அவருக்கு வேலையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் எத்தனை வீடியோ பேசிக்கிறேன், மரியாதைக்குரிய திரு seeman அவர்களே இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கேன். சீமான பதில் சொல்ல சொல்லுங்க, நான் சொன்னா என்ன ஆகும்? உங்கள் தம்பிமார்கள் தானே பதில் சொல்றாங்க. சீமான பேச சொல்லுங்க, சொல்லட்டுமா? நான் அப்படி seeman தான் பதில் சொல்லணும் எனக்கு. நான் மோடியை கூட தான் டெய்லி கேள்வி கேட்கிறேன், மோடி தான் எனக்கு பதில் சொல்லணும். சொல்ல முடியுமா? என்ன சார் இது? கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அமைச்சர்கள் ஏன் பதில் சொல்லுகிறார்கள்? நான் அவங்க அப்பாவை தானே திட்டினேன். இதெல்லாம் என்ன பேச்சு? அவர் சொல்றாரு, பிரஸ் மீட்ல சொல்றாரு, நான் அவங்க அப்பாவை திட்டினேன், அதனால ஸ்டாலின் பதில் சொல்லணும். <laughs> சிறுபிள்ளைத்தனமான வாதங்கள். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போயிட்டார் பெரியார். நான் தமிழ், என்னை திராவிட இயக்க, அதாவது திராவிட அரசியலுக்கு எதிராக நான் யாரை பார்த்து இந்த இடத்திற்கு வந்தேன்? திராவிட அரசியலுக்கு எதிராக என்னை வந்து இது பண்ணியது யார்? முனைவர் ரவிக்குமார் எழுதாத எழுத்துக்களா பெரியாருக்கு எதிராகன்னு பேசுறார். திருமாவளவன் அவர்கள் எங்கே பெரியாருக்கு எதிராக பேசியிருக்கிறார்? எனக்கு எடுத்து காட்டுங்க. தந்தை பெரியாருக்கு எதிராக thiruma அவர்கள் பேசிய எழுதிய ஏதேனும் ஒன்றை காட்டுங்க, சொல்லுங்க. ரவிக்குமார் ஒரு காலத்துல ஒரு கருத்தை வைத்திருந்தார் அப்படின்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவருடைய சொந்த கருத்து. அந்த கருத்தில் அவருக்கு மாறுபடுவதற்கு உரிமை இருக்கிறது. இப்பொழுது அந்த கருத்தில் அவருக்கே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இப்ப நான் அப்படின்னா இப்படி கேட்கிறேன், நீங்க அதே காலகட்டத்தில் அப்படின்னா இப்படி கேட்கலாம்ல, பெரியாரை வந்து பல இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது யார்? நீங்க தானே. நீங்க இன்னைக்கு அதே பெரியாரோடு முரண்படலையா? ஏன் கலைஞருக்கு ஆதரவாக திமுகவிற்கு ஆதரவாக நீங்கள் பரப்புரை செய்யவில்லையா கடந்த காலத்துல? அப்ப கடந்த காலத்தை பேசுவோமா திருப்பி? நீங்க இதே இன்றைக்கு தமிழர் மெய்யியலின் என்று நீங்க வந்து ஒரு வாதத்தை வைக்கிறீங்க. அது தமிழர் மெய்யியலையும் தாண்டி முழுக்க ஹிந்துத்துவாவாக நகர்ந்து விட்டது. அது வேற பக்கம் விடுங்க, அது இன்னொரு வாதம். நீங்க நீங்க வந்து அன்றைக்கு தமிழர் தமிழ் கடவுள்களை பற்றி நீங்கள் பேசியதெல்லாம் எடுப்போமா? ஏன் அப்படி சொல்லிட்டு யாரோ ஒரு இளைஞன் அன்னைக்கு எங்களுக்கு இதையெல்லாம் கற்றுக் கொடுத்ததே பெரியாரின் பார்வையில் நின்று இதெல்லாம் கற்றுக் கொடுத்ததே seeman தான் இன்னைக்கு வந்து சொன்னா ஒத்துப்பீங்களா? அன்னைக்கு உங்க நிலைப்பாடு அது, இன்னைக்கு உங்களுடைய நிலைப்பாடு அப்படி பார்த்தா உங்க நிலைப்பாடு தான் மிக அதிகமாக மாற்றத்திற்கு உள்ளாகி கொண்டே இருந்திருக்கிறது. ஒரு கட்டத்துல கம்யூனிசம் இருக்கீங்க, ஒரு கட்டத்துல திராவிட இயக்க அரசியல் பேசியிருக்கிறீங்க இல்லையா? ஒரு கட்டத்துல வந்து பெரியார் தான் எல்லாம் நீங்க, உம் அப்புறம் வந்து திராவிட இயக்கம் தான் எல்லாம் தப்பு நீங்க, அப்புறம் அதிமுக வாழ்க நீங்க, ஒரு கட்டத்துல திமுக ஆதரிச்சீங்க, ஒரு கட்டத்துல அதிமுக ஆதரிச்சீங்க, உம் அப்புறம் ரெண்டு திராவிட கட்சிகளையும் ஒழிக்கணும் நீங்க, திடீர்னு எடப்பாடியை சித்தப்பாம்பீங்க. உங்க அரசியல் நிலைப்பாடு தான் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு. அதனால நீங்க நேத்து பேசணும் எடுத்து இன்னைக்கு பேசினா என்ன ஆகும்? இது ஒரு பேச்சா அது?
அல்ல. எந்த இடத்திலும் தரவுகள் இல்லாம ஆதாரங்கள் என்னன்னா அவருக்கு விரக்தியினுடைய உச்சத்தில் இருக்கிறார். எப்படியாவது வந்து திமுகவிற்கு எதிராக தான் தான் திமுக எதிர்க்கக்கூடிய பிரதான கட்சி அப்படிங்கிறத நிறுவ முற்படுகிறார். சண்டைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஸ்டாலினை அழைக்கிறார், ப்ரொவோக் பண்ணி பார்க்கிறாரு. ஸ்டாலினை உச்சபட்சமாக ஏதாவது சொல்லி ப்ரொவோக் பண்ணா ஸ்டாலின் ப்ரொவோக் ஆவாரா? நேரடியாக தனக்கு பதில் சொல்லுவாரா? நேரடியாக தனக்கு பதில் சொன்னால் ஆஹ் ஓகே, அது வந்து இப்ப கேட்கிறாரு. அன்புமணி அவர்கள் கடிதம் எழுதினால் அன்புமணிக்கு தானே பதில் சொல்ல வேண்டும், ஸ்டாலின் தானே பதில் சொல்ல வேண்டும். அன்புமணி ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதுகிறார், ஆனால் பதில் சொல்வது பாருங்க வேற யாரோ ஒரு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வமோ வேற யாரோ வந்து பதில் சொல்றாங்கன்னு சொல்றாரு. நான் கூட தான் வீடியோ கடிதம் எழுதினேன் அன்புள்ள அண்ணன் சீமானுக்குன்னு, உங்ககிட்ட இருந்தா பதில் வந்துச்சு? இல்ல இல்ல அல்ல. சரி, அரசியலை திருப்பி சொல்ல இப்ப இப்ப பாருங்க, இப்ப போய் கேட்டுட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல கேட்டுட்டு இப்ப திருப்பி இன்னும் ரெண்டே நாள், நான் நேத்து சொல்லியாச்சு, படுத்திருந்தா படுத்திருந்தாங்கன்னா சொல்ல முடியுங்கிறார். சரி, ஜெயலலிதா அவர்களை அவர் சொல்ற கொச்சையான வார்த்தை, மூன்று ஆம்பளைங்களுக்கு நடுவுல ஒரு பொம்பளைய படுக்க வச்சிருக்காங்கன்னு பேசினார். நான் இதை நேத்து வீடியோல சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். எவ்வளவு கொச்சையான வார்த்தை அது, கொச்சையான வார்த்தை, அது தவறான வார்த்தை என்று இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்புகிறார்கள். படுக்க வச்சிருந்தா படுக்க வச்சிருந்தாங்கன்னு சொல்ல முடியும், நான் என்ன சாஷ்டாங்கமா விழுந்திருக்காங்கன்னு சொல்ல முடியுமா, சொல்லட்டுமா அப்படின்லாம் பேசுறாரு. இதெல்லாம் எவ்வளவு மலினமான அதிமுக காரங்க. எடப்பாடி பழனிசாமியை போய் கேளுங்க, உண்மையான அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி போய் கேட்கணும். இவ்வளவு தூரம் செல்வி ஜெயலலிதா அவர்களை கொச்சைப்படுத்தியவருக்கு உம் நீங்க வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் நீங்கள் துணை போகிறீர்களா, ஆதரவு தருகிறீர்களான்னு அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி போய் கேட்கணும். நாம திருப்பி நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்து விடுகிறேன். எழுச்சி தமிழர் thiruma அவர்கள் சொன்ன கருத்து தான் என் கருத்து. அவர் கூட்டணியில் இருந்து கொண்டே பேசுகிறார், திமுகவின் தவறுகளை சுட்டிக்காட்டுகிறார், திமுக ஆட்சியினுடைய நடக்கக்கூடிய நிர்வாக சிக்கல்களை சுட்டிக்காட்டுகிறார், அதற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். அவர் உள்ள இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்கிறார். நீங்க வெளியில இருந்துகிட்டே அதிமுகவோடையும் பாஜகவோடையும் நீங்க மறைமுக கூட்டணி வச்ச மாதிரி அவர் வைக்கல. இப்ப அவர் ஒண்ணு சொல்றாரு, நாகரிகமாக பேசுங்கள்ங்கிறார். நாங்களும் அதான் சொல்றோம். நீங்க திமுகவை காத்திரமாக விமர்சிங்கள், வரவேற்கிறேன், மாற்று கருத்தே இல்லை, ஆனால் நாகரிகமாக பேசுங்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் சேர்த்தே சொல்கிறேன், அதிமுகவையும் சேர்த்தே சொல்கிறேன், யாராவும் இருக்கட்டும். நீங்க ஒண்ணு சொல்லட்டுமா, உங்களுக்கு தில் இருந்தா நான் சவால் விடுறேன், நான் உள்ளபடியே நான் வந்து சீமானுக்கு சவால் விடுறேன். நீங்க நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மேனாள் முதலமைச்சர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களையும் பேசியது மாதிரி நீங்க முடிஞ்சா ஒன்றிய தலைமை அமைச்சரை பேசுறீங்க பார்ப்போம். நம்முடைய நரேந்திரரை நீங்கள் பேசிருங்க.
நம்முடைய அமித்ஷாவை நீங்க பேசிருங்க, நிர்மலா சீதாராமன் நீங்க பேசுறீங்க பேசுறீங்கன்னு சொல்லி நீங்க பேசுங்க, நான் என்கரேஜ் பண்ணல, பேசினா அதுவும் தவறு. நீங்க பேசுறீங்க பார்ப்போம், பேச மாட்டீங்க. ஏன்னா பாசம் தடுக்கும், அல்லது பயம் தூக்கி உள்ள வச்சு ஆஹ் இல்லையா? அப்ப இங்க வந்து நம்ம என்ன வேணாலும் பேசலாம்னு நினைச்சு பேசிட்டீங்க. ரொம்ப தவறு திரு seeman அவர்களே. இது இனி நீடிக்க கூடாது. எல்லாரும் எல்லா காலமும் பொறுத்து கொண்டு இருக்க மாட்டார்கள். நீங்க வந்து எல்லாரும் சும்மா அமைதியா போறாங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் வாய்க்கு வந்தெல்லாம் பேசலாம், எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது நல்லதல்ல. கருத்தியல் ரீதியாக உங்களை விட மிக தெளிவாக தரவுகளோடு வாதங்களை வைக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த பக்கம் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய எந்த கேள்விகளுக்கும் உங்ககிட்ட பதில் இருக்காது என்பதை மட்டும் உறுதியாக சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.